எதிரி தொல்லை நீங்க வெற்றிலை பரிகாரம். நீங்கள் இதான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போல்லாம் நண்பர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோங்க, நிச்சயமாக எல்லோருக்குமே எதிரிகள் இருப்பாங்க. அவங்க எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு நல்லது செய்கிறது போல கூட இருந்து குழி பறிக்கிறவங்க எதிரிகள் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. இப்படியான எதிரிகள் கிட்ட இருந்து நம்ம காத்துக்கொள்ள ஒரே ஒரு வெற்றிலை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுங்க, எதிரிகள் தொல்லை இல்லாம வாழலாங்க. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல முழுமையா தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. வெற்றியை தருவதாலே இதற்கு வெற்றிலை அப்படின்னு பெயருங்க. அப்படி மகத்துவம் மிக்க இந்த வெற்றிலை வைத்து நாம செய்யும் இந்த பரிகாரம் எதிரிகள் நம்மை அண்ட விடாம செய்யறதோடு நம்மோட காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும் வழி செய்யும். எதிரிகளோட தீய எண்ணங்கள், தீய பார்வையை கூட நம்ம தாக்க விடாம செய்து விடுவதனால நிச்சயம் நம்ம நோக்கி வெற்றிகள் குவிய தொடங்கிவிடும் என்ற எண்ணத்தோட இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த நாள்ல வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். இதற்கு ஒரே ஒரு நல்ல முழு வெற்றிலை காம்புடன் எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா விபூதியை வச்சு விட்டு ஒரு தர்ப்ப புல்ல நெய்யில காட்டி எரித்த கங்கை விபூதியில வச்சு வெற்றிலைய நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைய ஒரு வெள்ளை நிற துணியில வச்சு முடிச்சா கட்டி அதுக்கப்புறம் உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. அதை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இதை மணி பர்ஸ்ல கூட வச்சுக்கலாம். ஆனால் இது எப்போதுமே உங்ககிட்ட தான் இருக்கணும். ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த வெற்றிலை முடிச்சு உங்ககிட்ட இருக்கும்போது உங்க முன் வந்து நிற்கும் எதிரியின் மனநிலை மாற்றி விடுவதோடு உங்களின் எந்த ஒரு முயற்சியிலும் அவங்களோட தலையீடு இல்லாம தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெற்றிலைக்கு உண்டுங்க. எதிரிகளை நினைத்து நாம கவலைப்பட்டு கொண்டே இருந்தா எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளால சாதிக்கவே முடியாதுங்க. அதுக்காக அவங்கள அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் அறவே கூடாதுங்க. அவங்களுடைய அந்த தீய எண்ணங்களை தடுத்து நாம நம்மோட பாதையை நோக்கி பயணிக்க வேணுங்க. அதோட இது போன்ற எளிய தாந்திரீக பரிகாரங்கள் செய்து நம்மளை காத்து கொள்ளணுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு முறை நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதனுடைய பலன்கள் அப்படின்றது இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.